இன்னைக்கு என்னென்னலாம் கவலை இருக்குதோ, என்னுடைய முயற்சியை இருக்கும் பொழுது என்னுடைய முயற்சியின் அடிப்படையை கொண்டு தான் அந்த கவலை இருக்கிறதே தவிர மற்றபடி அந்த கவலை புதிதாக வந்ததல்ல. என்னுடைய பேக்ரவுண்ட் என்ன, என்னுடைய அடிப்படை என்ன, நான் வாழ்ந்த முறை என்ன, என்னுடைய அறிவினுடைய அந்த தகுதி என்ன, அதை கொண்டு தான் நாளைக்கு கவலை, அதை கொண்டு தான் நாளைக்கு பயம். இந்த அறிவை கொண்டு நான் வாழ முடியாது என்ற கவலையையும் பயத்தையும் இறைவன் அறிவிக்கின்றான். யாவற்றையும் அறிந்தவன், ஞானம் மிக்கவன், அனைத்தின் மீதும் பேராற்றல் மிக்கவன், மகா சக்தியாக இருக்கக்கூடிய அந்த கடவுளாகிய நான் பேசுகிறேன் உங்களிடம். உங்களுடைய உள்ளம்தான் கோவிலாக இருக்கின்றது. அங்கிருந்து தான் என்னுடைய வாக்கு உங்களிடம் மனதிற்கு வந்து கொண்டிருக்கின்றது. இதனை நாம் உணர வேண்டும். என்னை தவிர யாரும் பேசிக்கொண்டிருக்கவில்லை. உங்களுடைய மனதில் இந்த கஷ்டம் நீங்க வேண்டும் என்று, இன்னும் சுகம் வேண்டும் என்றும், அந்த சுகம் நிலைத்திருக்க வேண்டும் என்றும், உங்கள் குடும்பத்தார் யாவருக்கும் அது வேண்டும் என்றும், உங்களுடைய சமூகத்தார் யாவருக்கும் வேண்டும் என்றும், மனித சமுதாயம் ஒட்டுமொத்தத்திற்கும் வேண்டும் என்றும் நான் அறிவித்துக் கொண்டிருப்பதை கேட்க முடிகிறதா? உங்களுக்கு அது சாத்தியமா? நீங்கள் உனக்கு உணவு உங்களுக்கு உணவளிப்பவர்களா? நீங்கள் உங்களுக்கு தண்ணீரையும் புகட்டுபவர்களா? நான் உங்களுக்கு தண்ணீர் புகட்டினால் தவிர தண்ணீரும் இல்லை. நீங்கள் குழந்தையாக பிறந்தபோது நான் உங்களுக்கு பாலை ஊற்றினால் தவிர உங்களுக்கு பாலும் கிடையாது. நான் உங்களை வளர்த்தேன். ஒன்றுமில்லாத நிலையிலிருந்து தாய்க்கும் ஒரு மண்ணும் தெரியாது, குழந்தை வளர்க்கிறது எப்படி தெரியாது, அந்த குழந்தையும் தான் வளராது. உங்கள் இருவரையும் நான் காப்பாற்றினேன். அதற்கு நீங்கள் பேசக்கூடிய நன்றியுள்ள வார்த்தை, நான் சுமந்தேன், நான் பெற்றேன், நான் வளர்த்தேன், நான் ஊட்டினேன். மிக கெட்ட வார்த்தைகளை நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். இறைவனுக்கு கொஞ்சமும் நன்றி இல்லாத, தனக்கே பொருந்தாத இறை விரோதமான பேச்சை பேசிக்கொண்டிருக்கின்றேன் நான் என்று கூறும் பொழுது, இப்பொழுதும் இறைவன் கூறுகின்றான், நானா நீங்களா என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றான். பெருமை கொண்டவர்கள் அந்த பேச்சை நிராகரிப்பார்கள் அல்லது அந்த பேச்சை கவனிக்காதவர்களாகவே ஆகிவிடுகின்றார்கள். நம்மை வளர்த்தது யார்? பெற்றோர்கள். பெற்றோர்களுக்கு உங்களுடைய தேவைகள் தெரியுமா? ஒரு சின்ன ஜுரம் வந்தாலும் பதறுவாங்களே, ஒரு மூக்கடைப்பு வந்துச்சுன்னா பிள்ளைக்கு மூச்சு விட முடியலன்னு சொல்லிட்டு பதறுவாங்களே. இவர்களா உங்களை காப்பாற்றியவர்கள்? அவர்களுக்கு ஒரு சோதனையாகத்தான் ஆக்கினேன் குழந்தைகளை. எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்தவர்கள் இல்லை. நான் வளர்க்கப் போகின்றேன். இப்பொழுது உங்களுடைய எண்ணமெல்லாம் என் இறைவனே என்னிடமிருந்து இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்வாயாக என்று கேட்டிருக்க வேண்டும். உங்களுடைய உள்ளத்தில் பேசியிருக்க வேண்டும். அது கோயிலாக இருந்திருந்தால் உங்களுடைய இறை இல்லம் உங்களுக்கு இறையை அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த உள்ளம் தவிர வேறு கிடையாது. இதனை நீங்கள் நம்புங்கள்.